ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது பரிதாபங்கள் சேனலுடைய அட்மின்கள் கோபி சுதாகர் அவர்கள் தற்போது வந்து லட்டு பரிதாபங்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோவை அவங்க வந்து அப்லோடு பண்ணி கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தில் வந்து 8 லட்சம் வியூஸுக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் நம்ம ஹிந்து சகோதரர்கள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா போலிடால்க்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலுடைய அட்மின் விக்னேஷ் அவர்கள்லாம் நம்ம கோபி சுதாகர் அவர்களுக்கு பர்சனலாகவே மெசேஜ் பண்ணி, இது மாதிரி ஹிந்துக்களுடைய உணர்வுகளில் விளையாடாதீங்க, அது அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய விஷயம், புனித மற்று போயிருக்கு, அது மாதிரி ஒரு தவறான ஒரு இது வந்து லட்டுல நடந்திருக்கு, அதை கிண்டல் செய்யும் நோக்கில் தயவு செஞ்சு வீடியோ போடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க கோபியும் சுதாகரும் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, இதுவே இது மாதிரி சம்பவங்கள் சர்ச்சிலேயோ இல்லை வேற மதத்திலேயோ வேற ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருந்ததுன்னா கோபி சுதாகர் அவர்கள் இதே மாதிரி வீடியோ ரெடி பண்ணி பல பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கஸ்தூரி அவர்கள் தற்போது ஒரு பதிவு போட்டு கோபி சுதாகர் அவர்களுக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்டு வீடியோ நீக்கிய பிறகு செம வைரல் ஆகுது, இதே போல சர்ச்சு பாவங்கள், தீவிரவாதி பாவங்கள், வேங்கை வயல் பாவங்கள், லிப்ஸ்டிக் பாவங்கள் என்றெல்லாம் காமெடி பண்ணிய பிறகு நீக்கிவிடுமாறும் அதை டி ஸ்டாக்ஸ் வைரல் செய்ய வேண்டும் என்றும் பணிவான வேண்டுகோள் அப்படின்னு கோபி சுதாகர் அவர்களுக்கு கஸ்தூரி அவர்கள் வேண்டுகோள் விட்டிருக்காங்க. அதாவது இப்போ இந்த லட்டு பாவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பல யூடியூப் சேனல்கள், பல திராவிட ஆதரவாளர்கள்லாம் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய வலைதள பக்கங்கள்ல அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே இப்போ மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்கு. இது வந்து தேவையில்லாத வேலை. கோபி சுதாகர் இந்த வீடியோ நீங்க ரெடி பண்ணாமலே இருந்திருக்கலாம். அதுதான் கஸ்தூரி அவர்கள் சொல்றாங்க. இதே மாதிரி சர்ச் பாவங்கள், தீவிரவாதி பாவங்கள், வேங்கை வயல் பாவங்கள், லிப்ஸ்டிக் பாவங்கள் என்றெல்லாம் காமெடி வீடியோவாக எடுத்து அதை அப்லோடு செய்துவிட்டு மறுபடியும் நீக்கிடுங்க, அதை வந்து இந்த மாதிரி திராவிட ஸ்டாக்ஸ் ஆட்கள்லாம் அதை எடுத்து வைரல் ஆகட்டும் அப்படின்னு கஸ்தூரி அவர்கள் வேண்டுகோள் வச்சிருக்காங்க. கோபி சுதாகர் அவர்கள் திமுகவுடைய ஆட்சி அவலங்களை பற்றி கேட்க வக்கில்ல. முக்கியமா அதிமுக ஆட்சியில எவ்வளவு வீடியோக்கள், அதாவது ஆளும் கட்சி அமைச்சர்களை பார்த்து முக்கியமா பார்க்கணும்னா நம்ம ஜெயக்குமார் அவர்களையே நீங்க கலாய்த்து பயங்கர வீடியோ போட்டீங்க, அப்போது அவர் அமைச்சரா இருக்காரு. அது மாதிரி பல கலாய் வீடியோ, பாஜகவினரை கலாய்ச்சி வீடியோ போட்டீங்க. இப்போ இந்த திமுக ஆட்சியில் உங்களால ஒரு வீடியோ திமுகவை எதிர்த்து போட முடியுதா? முடியல. அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் கேட்க துப்பு இல்லாத கோபியும் சுதாகரும் லட்டு பாவங்களை நீங்க வந்து லட்டு திருப்பதி லட்டை வைத்து காமெடி வீடியோ பண்றீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும். ஹிந்துக்கள் ஒற்றுமை இல்லை. இதே வீடியோவை நீ ஆந்திராவில் போட்டுட்டு உன்னால நீ வந்து என்ன சொல்வதென்று எனக்கு தெரியல. தயவு செஞ்சு ஹிந்துக்களுடைய மத உணர்வுல வந்து விளையாடாதீர்கள், அவ்வளவுதான் சொல்ல முடியும். கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.